நெகிரி செம்பிலான் மம்பாவ் அருள்மிகு திருமுருகன் ஆலயத்தில் ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகளின் தொன்னூற்று ஆறாம் ஆண்டு குரு பூஜை மிக விமரிசையாக நடைபெற்றது. ஆலய தலைவர் ராமையா கருப்பையா தலைமையில் நெகிரி செம்பிலான் மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் வீரப்பன் சுப்பிரமணியம் சிறப்பு வருகையோடு அடியார் சுவாமி சந்திரசேகரன் கிருஷ்ணன் முன்னிலையில் இவ்விழா நடைபெற்றது. அன்றைய தினம் காலையில் மகா அபிஷேகத்தை தொடர்ந்து நித்திய பூஜை மற்றும் பூர்வாங்க விக்னேஸ்வர பூஜை, காப்பு கட்டுதல், வேதி கச்சனை, ஹோமம் பூஜையோடு களை கட்டியது. சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் திரளாக கலந்து கொண்ட இப்பூஜையின் தொடர் நிகழ்வாக தீபாராதனை மற்றும் பக்த பெருமக்கள் பால்குடம் ஏந்தி தங்கள் நேர்த்திக் கடன்களை நிறைவேற்றினர். அதனைத் தொடர்ந்து பால் அபிஷேகம், கும்ப தீர்த்தம் வழங்குதல், தீபாராதனை, அலங்காரம், விசேஷ பூஜை, சுவாமி உள்வீதி தீபாராதனை, விபூதி பிரசாதம் வழங்குதல், அன்னதானம் வழங்குதல் மற்றும் அர்ச்சனைகள் என தொடர்ந்து நடைபெற்றன. முன்னதாக தமிழ்நாட்டிலிருந்து இங்கு கொண்டு வரப்பட்ட பாம்பன் சுவாமிகளின் கால்பாத உருவச் சிலைக்கு சிறப்பு அபிஷேக பூஜைகளும் நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.